தமிழகத்திற்கு சக்தி புயல் தாக்குமா? வங்கக்கடலில் மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இந்த புயல்கள் பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். ஃபெங்கல் புயல் பற்றி கடந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் பார்த்தோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமை ஏற்படுத்தி போனது. அதே மாதிரி இன்னொரு தாழ்வு பகுதி ரொம்ப வலுவாக உருவாகுதுங்க. இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. எப்போ உருவாக போகுது, இந்த சக்தி புயல் வருவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்கிறோம். தயவு செய்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்லாம் யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் வரக்கூடிய தேதிகளில் மழை பொழிவுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தாதவங்க எல்லாருக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. வானிலை அறிக்கையை தொடர்ந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வங்கக்கடலில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. எப்போ எந்த தேதியில் அப்படின்னா, இப்போ இந்த சுற்று மழை பொழிவு இன்னையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நாளையிலிருந்து மறுபடியும் இந்த லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு போனவுடன் அடுத்த ஒரு புதிய தாழ்வு பகுதி உருவாகி வேக வேகமாக தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து மறுபடியும் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் கனமழையானது புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து எல்லாருமே உஷாரா இருந்துக்கோங்க. லைக் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தேதிகளை இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். இப்போ நாளைக்கு நாளை மறுநாளில் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் டைம் அனௌன்ஸ்மெண்ட், எந்தெந்த டைமில் நமக்கு ரெயின்ஃபால் இருக்க போது, எந்தெந்த டேட்டில், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில், எந்தெந்த மாவட்டத்தில் உங்களுக்கு மழை வருங்கிற முழு தகவலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையிலையும் நம்ம சொல்ல போகிறோம். வங்கக்கடலில் மீண்டுமாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அதன் பிறகு மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்பு இருக்கு. முதல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும், அதுக்கப்புறமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இந்த சுற்று மழை இன்றுடன் முடிவடைகிறது. நிறைய பேர் வெயில் வேணும்னு கேட்டீங்க. வெயில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கும், அதே மாதிரி நாளை நாளை மறுநாள் உள்ளிட்ட பகுதிகள் நமக்கு வெயில் வந்துடும். தமிழ்நாட்டில் நாளையும் நாளை மறுநாளும் வெயில் கண்டிப்பாக வந்துடும். நிறைய மாவட்டங்களில் வெயில் காணப்பட வாய்ப்பு. இன்று வரைக்கும் மழை இருக்கும். இன்று வரைக்கும் நமக்கு மழை தொடர வாய்ப்பு. நாளையும் நாளை மறுநாளும் வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் மிக மோசமான மழை பொழிவு அதி கனமழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. மீண்டுமாக டிசம்பர் 17 முதல் 23 வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு, ஏற்கனவே வெள்ளப்பெருக்கில் தான் இருக்கிறோம், மறுபடியும் இன்னொரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு வந்துச்சுன்னா என்ன ஆகுங்கிற நிலைமை யோசிச்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நிறைய மாவட்டங்கள் பாதிப்புகளுக்குள்ளாகும். இயல்பு வாழ்க்கை நிச்சயமாக முடங்க போகிறது. 17, 18, 19, 20, 21 ஆகிய தேதிகளில் இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக கடலோர மாவட்டத்தில் முடங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டம் எல்லா கடலோர பகுதிகளும் தயார் நிலையில இருங்க. ஏன்னா அடுத்து ஒரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கு என்னென்ன சாதகமான சூழ்நிலை தேவைப்படுகிறதோ எல்லாமே அது வந்து உருவாகியிருக்கு. அது தமிழக கடற்கரை நோக்கி தான் வரப்போகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதை குறித்து நம்ம மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி புதிய ஆபத்து வரப்போகிறது. அதுதான் முதல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும், அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து அதிக இடத்துல மழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவுக்குள்ள நம்ம தமிழ்நாட்டில் போக போகிறோம். எல்லா மாவட்டங்களுமே கனமழை வருமா? கண்டிப்பாக எல்லா மாவட்டத்திற்கும், தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திற்கும் மீண்டும் கனமழை உண்டு. உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர்லாம் அடுத்த சுற்று மழை பொழிவில் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் இடைவிடாமல் தொடர் கனமழை அடுத்த சுற்று மழையிலும் நம்ம எதிர்பார்க்கலாம். சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, இது எப்படிங்க லைட்டாக அப்படியே கடலோர மாவட்டத்தில் கடலோர மட்டத்தில் மட்டும் ஓரமாக வந்துட்டு அப்படியே ஆந்திரா பக்கம் போயிருமா அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்லலாம் போட்டிருந்தீங்க. இது வெறும் கடலோர மாவட்டத்துக்கு மட்டும் மழை கொடுக்கறது கிடையாதுங்க. உள் மாவட்டங்களுக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் உள் மாவட்டத்திற்கும் ஒரு மிக தீவிரமான மழை கொடுக்கக்கூடியதாக வந்து பார்க்கப்படுது. மறுபடியும் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ நமக்கு மழை விட்ட மாதிரி தெரியும். சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் மழை சில இடங்களில் விட்ட மாதிரி தெரியும், மழை வராத மாதிரி தெரியும். இப்போ மழை ஆங்காங்கே ஓய்வு கொடுத்திருந்தாலும் தென் மாவட்டத்தில் இன்று முழுவதுமாகவே கனமழை இருக்கு. மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் கன்னியாகுமரியிலும் இன்று முழுவதுமாகவே கனமழை எதிர்பாருங்க. அதுல குறிப்பா வெள்ள அபாய எச்சரிக்கை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. ஏற்கனவே நேற்றைய தினங்களிலே நிறைய இடங்கள்ல வெள்ள அபாயம் ஏற்பட்டது. தொடர் மழை காரணமாக வெள்ளம் வடிவதற்கான அந்த சாதகமான சூழ்நிலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. சீக்கிரமா அந்த தண்ணீர் வடிவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கு. ஏன்னா மழை வந்து விடாம வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்த மழை வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த வெள்ளம் வடிகிறதுல கொஞ்சம் சிக்கலும் ஏற்பட்டிருக்கு தென் மாவட்ட பகுதிகளில். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்கள் நம்ம பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை நிறைய பேர் கேட்குறீங்க. நாளைய தினங்கள், நாளை மற்றும் நாளை மறுநாள்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் விடுமுறை கொடுக்கப்படுமா? ஏன்னா வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு வந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் விடுமுறை வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. அதே மாதிரி இன்றைக்கு சில மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கணும்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருக்கீங்க. தென் மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை தீவிரமாக தொடங்கியிருக்கு. உங்களுக்கு ரெயின்ஃபால் டேட் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம்.
உங்களுக்கு ரெயின்ஃபால் எந்தெந்த டேட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களுக்குமே அந்த ரெயின்ஃபால் டேட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம். தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த தேதியிலிருந்து நீங்கள் மழை எதிர்பாருங்க. டிசம்பர் தமிழ்நாட்டிற்கு பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முடியும் வரை ஆபத்து தாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்து உருவாகிட்டே தான் இருக்குது. இப்போ 17, 18, 19 ஒரு அதி கனமழை, அதுக்கப்புறம் மறுபடியும் 26, 27, 28 இந்த நாட்களில், அதாவது கரெக்டாக நமக்கு வந்து புத்தாண்டு வருகிறதுக்கு முன்பதாக மழை பொழிவுகள் மறுபடியும் கணிசமாக கடலோர மாவட்டத்தில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால இயல்பு வாழ்க்கை இந்த டிசம்பர் மாதங்கள் முழுவதுமாகவே முடங்க வாய்ப்பு. ஓரிரு நாட்கள் பகலில் வெயில் வந்தாலும் மறுபடியும் கனமழைங்கிறது நிச்சயமாக தொடங்கிரும். வடகிழக்கு பருவமழை அடுத்த ஆண்டு ஜனவரி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா அந்த பொங்கல் நாட்கள் வரைக்குமே இந்த வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீடித்து பெரும்பாலான மாவட்டத்தில் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு தெரியும். Whatsapp channel நம்ம லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நிறைய பேர் Whatsapp channel கேட்குறீங்க, அதையுமே நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் live சேனல் லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 24 ஹவர்ஸ் லைவ்லாம் கேட்குறீங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த live சேனல் லிங்க்கை மறக்காமல் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து live சேனல் லிங்க்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்தபடியாக நமக்கு நிறைய மாவட்டங்கள் இப்போது ஆரம்பத்திலேருந்து நம்ம நிறைய மாவட்டங்கள் நம்ம கேட்டு தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து அதி கனமழை எச்சரிக்கை இன்றைக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு வந்து கன முதல் மிக கனமழையாக இருக்கும். நேற்று வரைக்கும் தான் அதி கனமழை அப்படிங்கிறது. இன்றைக்கு வந்து கன முதல் மிக கனமழையாக கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். மற்ற தென் மாவட்ட பகுதியில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழை கிட்டத்தட்ட நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதுதான் அந்த அடுத்த தேதி தான் நம்ம கொடுத்துருந்தோம், 17 முதல் மீண்டும் அதி கனமழை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளை நீங்கள் மறக்காமல் எதிர்பாருங்க. உறுதியாக எல்லா மாவட்டங்களுக்குமே நமக்கு மழை இருக்குது. அதனால் இங்கே மட்டும்தான் மழை பெய்யும், அங்கெல்லாம் மழையே வராது அப்படின்னு சொல்லி எந்த மாவட்டமும் கிடையாது. சரிசமமாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக வரும் நாட்களிலும் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.